Hi hello friends, welcome back to Roadside Ambanis. So எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியமாக நிறைய பேர் மெசேஜுங்க, என்னங்க கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் என்ன சேனலை நிப்பாட்டிட்டீங்களா, வீடியோஸ் எதுவுமே காணுமே. மிகப்பெரிய விஷயம் என்னன்னா தளபதியோட மக்கள் இயக்கத்தோட நியூஸஸ் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தோன்னா அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, என்ன ஆச்சு ஏன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்ட பேர் மெசேஜ், நம்ம நண்பர்களும் கேட்டாங்க என்ன அதை பற்றி வீடியோவே போடலன்ட்டு. கிட்டத்தட்ட பிப்ரவரி 2ஆம் தேதி ஆரம்பிச்சது நம்ம தளபதி விஜய் அண்ணனோட கட்சி பேர் TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம். ஸோ இது ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நியூஸ் சேனல்ஸ் சோஷியல் மீடியாவில் பற்றிக்கிட்டு எரியுதுன்னு சொல்லலாம். ஸோ ஆனால் நம்ம ரோட் சைடு மனுஷில் ஏன் போடலைன்னு கேட்டிங்கன்னா, போடாது வேறு ஒன்றும் கிடையாதுங்க. எங்களுக்கு கட்சி வேலைகள் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அந்த பிஸியில் பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுறதுக்கும் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஏகப்பட்ட ஒர்க், நிஜமாலே ஏகப்பட்ட ஒர்க் இருந்தது. அதனால் பொறுமையாக வீடியோ பண்ணி போட்டு போவோம். ஆனால் என் மனசில் இருக்கிறத கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நான் எப்போவுமே ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தளபதி எதிர்பார்க்கவே இல்லைங்க. எங்கள் யாருக்குமே தெரியாது, எங்கள் டீம்லேயும் சரி எங்கள் கூட இருக்கவங்களும் சரி யாருக்குமே இந்த மாதிரி தளபதி விஜயனா கட்சி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப ரகசியமாக இருந்தது. நானும் தெரிஞ்சவங்க மூலியமாக தெரிஞ்சிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இல்லை அன்பா அது வெளியே சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொன்னதுனால நம்மளும் அதை கேட்டுக்கல, பெருசாக கேட்டுக்கல. ஸோ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் தெரியும். ஆனால் கொஞ்ச நாள் போன அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக பிப்ரவரி 2ஆம் தேதி காலையில் ஒரு 10 மணி 10:30 மணி போல் இருக்கும். எங்கள் மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் குமார் நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம கட்சி ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க, அதோட பேர் வரப்போகுது இன்றைக்கி, அதனால் எல்லா பசங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அந்த டைமில் நான் கோவிலுக்குள்ளே வேறு இருந்தேன். சரி என்னடா இது செம்ம பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா ஏகப்பட்ட பேர் இதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எப்போ வருவாங்க, எப்படி வருவாங்க, இதை சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா, இல்லை அந்த நடிக்கிற மாதிரி பண்ண போகிறாரு, இந்த நடிக்கிற மாதிரி பண்ண போகிறாரு. நிறைய பேர் நாங்கள் பேனர் போஸ்டர்லாம் அடிக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா பண்ணுறீங்க, ஆவுனா பின்னாடி வந்து தலைமைச் செயலகம் போடுறீங்க, அவர் நடிகர்ரா அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். நாங்கள் சொல்லுவோம் அவர் எங்களுக்கு நடிகர் மட்டும் கிடையாது, நிறைய நல்ல விஷயங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வெளியே அதாவது கேரளாலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு டைமில் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விடுறது, எங்களுக்கு இங்கே நிறைய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பண்ணணும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சமூக சேவைகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் எங்களுக்கு அவர் வெறும் நடிகர் கிடையாது, எப்பவுமே நம்ம சொல்கிறது தான் அந்த விஷயங்கள். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சடனாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுவும் இப்போ உங்களுக்கு தெரியும் தளபதி விஜய்னா எந்த அளவுக்கு பீக்கில் இருக்காருன்ட்டு. ஆல்மோஸ்ட் 200 crores touch பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இருக்கார். அவரோட சேலரி, அவரோட படங்களாக இருக்கும், லியோலாம் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவில் பட்டையை கிளப்பிடுச்சு. ஸோ கோட்டுக்காக நம்ம எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லெட்டர் பேட் ஒன்று வந்தது. ஸோ படிக்கும்போது சந்தோஷப்படுறதா ஃபீல் பண்ணுறதா என் நிஜமாலே ரொம்ப ஃபீலாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அதை படித்து பார்த்தேன். ஃபுல்லாக படிக்கும்போது அவர் கடைசியாக அந்த சொன்ன விஷயம், ஆல்ரெடி நான் கமிட் பண்ண படங்கள் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் ஃபுல்லாக இதுலேருந்து மாறி அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்லும்போது எனக்கு நிஜமாலே சொல்கிறேங்க, ஐயோ இனிமேல் 2 படம் தானா, அதாவது கோட்டுக்கு அப்புறம் thalapathy 69 69 படத்தோட நிப்பாட்ட போகிறாரா, ஸோ thalapathy 70 கிடையாதான்னு சொல்லும்போது நம்ம அந்த தியேட்டர் மூடு, படம் ரிலீஸ் அன்னைக்கு அந்த ஒரு வாரம் இருக்கிற அந்த ஃபீவர், அந்த தியேட்டர் ஃபீவர்னு சொல்லுவோம்ல, அந்த விஷயங்கள், நமக்கு டிக்கெட்ஸ் கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, இதெல்லாம் நிற்க போதான்னும் போது நிஜமாலே இத்தனை வருஷமாக, அதாவது நான்லாம் சின்ன வயசுலேருந்து இதுக்காக நிறைய பண்ணி படம் பார்க்குறது, என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு நிறைய இருந்தனால சடனாக நிற்குதுன்னும் போது அந்த இடத்துல ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. அதை விட மிகப்பெரிய வருத்தம் எனக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நம்ம எப்பவுமே வீடியோ பண்ணும்போது எந்தெந்த மாவட்டத்தில் நடக்குது அந்த நியூஸ் எல்லாம் கொண்டு வரும்போது சொல்கிற ஒரு காமனாக சொல்கிறேன், எல்லா வீடியோலையும் நான் சொல்லாத அந்த கண்டென்ட்டே கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கம், அந்த பேர் மக்கள் இயக்கம் என்ற பேர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக தொடர்ந்து சேனல் ஆரம்பித்து இந்த 3-4 வருஷமாக ரெகுலராக நம்ம சொல்கிறது தான் வீடியோவில். சடனாக அந்த மக்கள் இயக்கம் மாறி இனிமேல் நம்ம தளபதியோட பார்த்தீங்களா அது சொல்லும்போதே எனக்கு ஒரு சின்ன தடுமாற்றம். அது ஒரு மாதம் ஆகும் நமக்கு ஃப்ளோவில் வர. ஆனால் மக்கள் இயக்கம் சொல்லி சொல்லி யார் கேட்டாலும் எங்கே கேட்டாலும் எந்த ஸ்டேஜில் கேட்டாலும் அதை பற்றி பேசிடுவேன். சடனாக தமிழக வெற்றி கழகம்னு மாறிடுச்சு, ஒரு அரசியல் கட்சி ஆயிடுச்சுன்னும் போது அந்த பேர் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக இருந்தது, என்னடா புது பேர் ஆயிடுமே அப்படின்னும் போது. ஸோ இன்னொரு முக்கியமான சந்தோஷம் என்னன்னு இதில் பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அண்ணனாக இருந்தவர் இப்போ எங்களுக்கு தலைவர் ஆயிட்டார். ஸோ தலைவர் விஜய் அண்ணன், அது ஒரு கம்பீரமாக இருக்குது சொல்லும்போது. ஸ்க்ரீனில் அப்படி வந்தால் சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேர் அதை நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அப்படி தானே வரும் படத்துலலாம் பார்க்கும்போது. ஸோ இன்னும் 2 படம் தான் இருக்குது. ஸோ இப்போ எப்போவுமே அட்லி தான் இளைய தளபதியிலேருந்து தளபதின்ற பேரை கொடுத்து அதை மாற்றியோ அந்த ஒரு நமக்கு ஒரு இன்னொரு ஒரு ஸ்டெப்பு கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த படம் வெங்கட் பிரபு சார் படம். ஸோ இப்போ நமக்கு அவர் கழக தலைவர் ஆகிட்டார். ஸோ ஸ்க்ரீனில் தலைவர் விஜய் வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நான் அதுக்கெல்லாம் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பேர் அதை பற்றி கேட்டாங்க. அதே மாதிரி நடுவில் இந்த கட்சி அனௌன்ஸ் பண்ண உடனே கூட டெல்லியிலேருந்து நியூஸ் வந்த உடனே கூட அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு நினைக்கிறேன், அவங்க அந்த சைட்லேருந்து ஒரு ப்ரெஷர் வந்தது. இது டிவிக்கு இங்கிலீஷில் வரும்போது டிவிக்கேன்னு வருது, எங்களுக்கும் அதுதான்ட்டு. அப்புறம் கூகுளில் நம்ம பிள்ளைங்களை பற்றி தெரியல, கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா டிஏவிகேன்னு வருது, அவங்களோட கட்சி பேர். நமக்கு டிவிகேன்னு வருது. ஸோ அதை பார்க்கும்போது தளபதி விஜய் கட்சின்ற மாதிரியும் வருது, தமிழக வெற்றி கழகம்னு வருது. ஸோ அந்த வெற்றி என்னும்போது தளபதியோட பேர் பார்த்தீங்கன்னா விஜய் என்னும்போது எல்லாருமே சொல்லுவாங்க விஜய்னாலே வெற்றி தான்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்டாக இருக்குது நமக்கு பேர். எனக்கு பேர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நம்ம கட்சி பேர் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை வந்து நான் ஒரு வெள்ளை சட்டை போட்டு பண்ணணும்னு தான் நினச்சேன். நம்ம இனிமேல் அரசியல்வாதி ஆகிட்டோம், நம்ம சும்மாவே மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் தான் நம்மளோட மனசு எப்பவுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் அண்ணன் சொல்கிற அதுதான். ஸோ இப்போ ஒரு அங்கீகாரம் கிடச்ச அப்புறம் நம்ம பட்டை கிளப்பிடுவோம் கண்டிப்பாக. சில பாயிண்ட்ஸ் சொல்லணும். ஆனால் இப்போ கொஞ்ச நாள் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து இந்த நம்ம கட்சி அனௌன்ஸ் பண்ண அப்புறம் ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் வந்தது. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். அதில் நம்ம கட்சி பேர் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சப்கேப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க.
பிறப்பிற்கும் எல்லாம் உயிருக்கும். ஸோ அப்படின்னும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, all are equal by birth, எல்லாருமே சமம், சரி சமம். நம்ம கட்சியில் டிவிகேல பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் இதெல்லாம் வச்சு நம்மளை யாரையும் பிரிக்க முடியாது. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிற இடம் தான் நம்ம கட்சின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து பார்க்கும்போது அது ட்விட்டரில் பயங்கர ட்ரெண்டிங்காக இருந்தது. ஸோ இதை வச்சு நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வந்து செம ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்கன்னு சொல்லலாம். நானும் தான். ஸோ என்னோட ஒரு கோட்னு கூட சொல்லாது, நமக்கு இந்த ஜாதி மதத்திலாம் விருப்பமும் கிடையாது, நமக்கு எல்லாருமே ஒன்று. ஏன்னா நம்ம நண்பர்கள் நிறைய மதத்தை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க. நம்ம இயக்கத்திலே எங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்து இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் அதை பார்த்தெல்லாம் பழகிறதே கிடையாது. ஸோ இது விஜய் நான் முன்னெடுத்து சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இருக்கிற அரசியல் சூழலில் எல்லாம் ஜாதி மதத்தை வச்சு எத்தனை பேர் அரசியல் பண்ணுறாங்க நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை, எல்லாம் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதை பார்க்கும்போதும் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஸோ அப்புறம் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரேன். நம்ம கட்சி அனௌன்ஸ் பண்ணோம்னா நிறைய பேருக்கு எரிஞ்சதுன்னே சொல்லலாம். இப்போ எம்பி எலெக்ஷன் வருது, தளபதி விஜய்னா அதில் நிற்கலன்னு சொல்லிட்டாரு, 2026 தான் நம்மளோட இலக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி பேர் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணன், தலைவர் விஜய் அண்ணன் இனிமேல் மைக்கை பிடிச்சி பேசுனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் பேசாமலே நிறைய பேர் கதறாங்கன்னு சொல்லலாம். நிறைய கட்சிக்காரங்க, நான் பேர் எடுத்து சொல்கிறேன், டிஎம்கேயோட ஐடி விங்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சேனல்ஸ் இப்போ தான் தெரிய வருது நமக்கு. நம்ம எப்போவுமே சினிமா பக்கமே இருந்தனால நம்மளோட டார்கெட்டே வேறு மாதிரி இருந்தது. இப்போ சடனாக அரசியல் வந்தோம்னா நமக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது, இந்தந்த ஐடி இந்தந்த ஐடி இவங்கவுங்க இப்படி இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட லெட்டர் பேட் வந்தோடனே பிழைகள் எவ்வளோ தப்பு இருக்குன்னு சொல்லி தளபதி விஜய் அண்ணனோட லெட்டர் பேட் எடுத்துகிட்டு எங்கெங்கே தப்பு இருக்குன்னு ரவுண்ட் பண்ணி 10க்கு 3ன்ற மாதிரி ஒரு மார்க் கொடுத்தாங்க. நம்ம பிள்ளைங்களை பற்றி உங்களுக்கு தெரியல, நம்மளோட ட்ரைலர் வந்தால் எந்த அளவுக்கு மில்லியன்ஸ் அடிக்கும், எப்படி ரெக்கார்டு ட்ரெண்டிங் எப்படி கொண்டு வராங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். நம்ம பசங்க பார்த்திங்கன்னா இதுக்காக பயங்கரமாக ஒரு நம்ம ஐடிவிங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம தளபதிகளோட தோழர்கள்னு சொல்லலாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்க கிட்டே இவங்க மோதனா எப்படி இருக்கும், அதை நான் என் கண் எதிர்க்க பார்த்தேன் ஆன்லைனில். ஸோ செம்மையாக இருந்தது. அதுக்கு அவங்க டிஎம்கேவோட ஒரு லெட்டர் பேட் எடுத்து நிறைய எங்கெங்கே பிழைகள் இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணி நமக்கு எப்படி 3க்கு 10 கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம பசங்க -1/10 கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா 10-15 வருஷமாகவே நம்ம தலைவர் தான் பெருசு, நாங்கள் தான் ரெக்கார்ட் பிரேக்கர்னு சொல்லி சண்டை போட்டு ஆன்லைனில் எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு வேறு பிற நடிகர்கள் கூடயெல்லாம் வாக்குவாதம் பண்ணி ட்ரெயின் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ட்ரெயின் ஆகி வந்த பசங்க. நம்ம யாருமே காசு கொடுத்து கொண்டு வந்தவங்க கிடையாது, காசு கொடுத்து சிஸ்டம் முன்னாடி உட்காந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்கிட்ட மோதினா எப்படி இருக்கும்? ஸோ பார்க்கும்போது இப்போ எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, ஆன்லைனில் ஸ்பேஸில் கூட அதான் பேசிக்கிறாங்க. இப்போ தான் கரெக்டான ஒரு ஆப்பரண்ட் வந்திருக்கு. ஒரு டிஎம்கே வந்து ஒரு விஷயம் போட்டாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக அதை அவங்களோட ஹிஸ்ட்ரியை நோண்டி போடுற அளவுக்கு ஒரு டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகேல இருக்கிற பிள்ளைங்கன்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ எனக்கு ஏகப்பட்ட மெசேஜஸ் வந்திருக்கு, நிறைய பேர் சொன்னாங்க தமிழக வெற்றி கழகம் அது இக்கு வரும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ விஜயண்ணனை பொறுத்த வரைக்கும் அதாவது நமக்கு நியாயமான விஷயம்னா எடுத்துப்பார், நமக்கு ஒருத்தர் சொல்கிறது கரெக்டாக இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிப்பார். ஸோ இக்கு வர்றது நிறைய பேர்கிட்ட நானும் கேட்டேன், இக்கு வரும் தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான விஷயம் கண்டிப்பாக விஜய் அண்ணா கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் நாளைக்குள்ளே அது வந்து இக்கு சேர்த்து வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழக வெட்டுக்கழகம்ன்ற மாதிரி தான் வரும், அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட 2ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணது இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணனோட அந்த கட்சி பேரும் சரி, தலைவர் விஜய்ன்றதும் சரி, ட்ரெண்டிங்காக இருக்கிறதும் சரி, சோஷியல் மீடியா பசங்க ஷேர் பண்ணுறதா இருக்கிறதும் சரி, நான் அதான் சொல்கிறேன், இன்னும் மாநாடுலாம் நம்ம போடவே இல்லை. மாநாடுலாம் போட்டால் யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கும்ட்டு. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் நம்ம படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்காம அவ்வளோ பேர் வெளியே வந்து நிற்பாங்க. ஸோ ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் தளபதி விஜய் அண்ணனை நம்ம பார்க்க போகிறோம், அவர் பேச போகிறாரு, கட்சியோட கொடி அனௌன்ஸ் பண்ண போகிறாரு, அங்கே அவரோட கொள்கை என்ன சொல்ல போகிறாரு, இதெல்லாம் கேட்கறதுக்கு எங்கெங்கெந்தோலாம் கிளம்பி வருவாங்க. அந்த கிரவுண்ட் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நானும் அதுக்கு தான் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் சொல்கிறாங்க, அது முடிஞ்ச அப்புறம், அதாவது எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். கொடி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் மே மந்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஜூனில் தளபதியோட பர்த்டே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷம் இந்த 2024 தளபதி விஜய் அண்ணன், எப்பவுமே தளபதினு வருது பாருங்க, இப்போ தலைவர் ஆகிட்டார். தலைவர் விஜய் அண்ணனோட அந்த மாநாடு, அந்த பர்த்டே, இந்த வருஷத்தோட பர்த்டே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நாங்கள் அது வெல்ஃபேர் டே சொல்லி தான் கொண்டாடுறோம். இந்த வருஷம் வேற லெவலில் இருக்க போது மக்கள் எல்லாருமே அதிர்ச்சியோட பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு இயக்கம், இந்த மாதிரி ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறோங்க, இப்போ ஆரம்பிச்சே கிடையாதுங்க. ரொம்ப வருஷமாக 90ஸ்லேருந்து தளபதி விஜய் அண்ணன், அதாவது பார்த்தீங்கன்னா சொல்லும்போது எப்போவுமே தளபதி, அதான் சொல்கிறது, அந்த மக்கள் இயக்கம் தளபதி விஜயன்னு சொல்லி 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 என்னோட நாக்கு பழகிடுச்சு. இப்போ அதை அப்படியே அப்படியே மாற்றணும். எனக்கு எப்பவுமே ஒரு தலைவர் தான். நாங்கள் எப்பவுமே பர்சனலாக பேசும்போது தலைவர் தலைவர் தான் பேசுவோம். ஸோ தளபதினும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு கெத்தாக ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீலில் பேசி பேசி பழகிடுச்சு. ஸோ பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி அந்த நான் சொன்ன அந்த சப் கேப்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு. அப்புறம் மீடியாஸ் எல்லாம் கேட்டாங்க, ஆனந்த் சார் வந்து டெல்லியிலேருந்து வரும்போது ஏர்போர்ட்டில் எங்கள் பொதுச்செயலாளர்கிட்ட கேட்டாங்க, நிறைய விஷயங்கள் கேட்டாங்க, எப்படி இருக்குது கட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்க எப்படி இருக்குன்னும் போது அவர் ஒரு விஷயம் சொன்னார், எதுவாக இருந்தாலும் தலைவர் விஜய் அண்ணன் தான், இனிமேல் விஜய் அவர் தான் சொல்லுவாருன்ற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு வந்தார். ஸோ இனிமேல் எந்த முடிவாக இருந்தாலும் விஜய் அண்ணன் பேசுவாருன்றதை நான் எப்போவுமே நம்ம படத்துக்கும் ஆடியோ லான்ச்சுக்கும் தான் பார்த்துருக்கோம். இனிமேல் அவர் பப்ளிக்கு வர போகிறாரு, இனிமேல் மைக்கு பிடிச்சி பேச போகிறாரு, எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்க போகிறாரும்போது நிஜமாலே செம்ம த்ரில்லாக இருக்கேன். இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, எந்த கட்சியிலும் நடக்காத விஷயங்க இது. இதுக்கு முன்னாடி வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன், நமக்கு ஏதாவது பிளட்டோ ஏதாவது எமர்ஜென்சியோ ஏதாவது தேவைன்னா எந்த இடத்துல தேவை இருந்தாலும் நம்ம அங்கே போய் சேர்க்கறதுக்கு, இப்போ ஃபோன் லைன் கிடைக்கல, இப்போ என் சொந்தக்காரங்களை நான் ஃபோன் பண்ணுற ஒரு எமர்ஜென்சி பர்பஸ், அங்கே ஃபோன் யாரும் எடுக்கலைன்னா உடனே நமக்கு அங்கே ஆள் இருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிங்க, தொண்டர்கள், தோழர்கள் எல்லாருமே சொல்லலாம். என்னென்ன சொல்லலாம், ஒரு ஃபோன் கால் போதுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கும் எல்லா சந்திலும் நம்ம நிர்வாகிங்க இருக்காங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி நண்பர்கள் இருக்காங்க, எல்லாருமே அந்த மாதிரி ஈஸி ஆக்சஸ். நம்ம இது வேறு கட்சிகளில் இருக்கான்னு தெரியல. இப்போ நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் 10 பைசா செலவு இல்லாமல் நான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 10 பைசா செலவு இல்லாமல் என்னால் போயிட்டு வர முடியும். அங்கே போய் இறங்கினா அங்கே இருக்கிற நிர்வாகி அதே மாதிரி தான் இங்கே வரும்போது நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இயக்கத்தில் மட்டும்தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே அது சொல்லி ஆகணும், 2ஆம் தேதி மத்தியானம் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே நாங்கள் நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வெடி வெடித்து ஏரியா ஃபுல்லாக ஸ்வீட் கொடுத்து தமிழக வெற்றி கழகம் எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் தலைவர் ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதா இருக்கட்டும். ஸோ மக்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணோம், போஸ்டர்ஸு, ஏகப்பட்ட போஸ்டர்ஸ், பேப்பர் ஆடு எல்லாமே நாங்கள் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக நாங்கள் பண்ணோம். ஸோ அதோட வீடியோ தனியாக போடுறேன். நிறைய பேர் அதுவும் கேட்டீங்க, பிரதர் பண்ண போஸ்டர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணவே இல்லையன்ட்டு. கூடிய விரைவில் அதோட வீடியோஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நிறைய இடத்துல மதுரையில இருக்கட்டும், தேனியில் இருக்கட்டும், மீட்டிங் போட்டாங்க பாருங்கள். பாப்பா நான் அப்படியே மிரண்டுட்டேன். டாப் ஆங்கிள் வந்து ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், நிஜமாலே பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வரேன். அது நான் மாவட்ட தலைவர் அவங்கக்கிட்ட பேசி அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். அவங்க போட்ட மீட்டிங்காக இருக்கட்டும் எல்லாமே. இனிமேல் நம்ம கட்சி சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் நம்ம Roadside Ambanis சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனந்த் சார் வெளியே நடந்து போகும்போது, நம்ம ஜென்ரல் செக்ரட்டரி வெளியே நடந்து போகும்போது ஒரு மீடியாக்காரர்கிட்ட கேட்பார், நம்ம கட்சி அனௌன்ஸ் பண்ணோம், எப்படி இருக்குது ரெஸ்பான்ஸ் பப்ளிக் கிட்டேன்னு கேட்கும்போது, நல்லா இருக்குங்க, மக்கள் நல்லா எதிர்பார்க்குறாங்க, நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு மீடியா பர்சன் சொல்லும்போது ஆனந்த் சார் சொல்லுவார், எதிர்பார்க்கலாங்களா, நல்லது தானே மக்களுக்கு பண்ணோம், செஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டு போவார். அதெல்லாம் பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ பல திட்டங்கள், இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தோன்னா நிறைய பேர் ஓட்டு கேட்க வரும்போது நாங்கள் ஜெயிச்சா இதாக பண்ணுவோம், ஜெயிச்சா அதாக பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதில் தளபதி விஜய் அண்ணன் பண்ண மாதிரி வேறு யாருன்னா பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இருந்தால் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், நான் எனக்கு தெரியாது. ஸோ நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், கேப்டன் விஜயகாந்த் சார் நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி திட்டங்கள், விலையில்லா விருந்தகம், விலையில்லா ரொட்டிப்பால் திட்டம், தளபதி குருதியகம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய ஆப், ஐ டொனேஷன் ஆப், விழியகம், அப்புறம் இந்த இப்போ கூட பயிலகம், தளபதி பயிலகம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள். நமக்கு மெயின் என்னங்க வேணும்? கல்வி, அதுக்காக பயிலகம் இருக்குது. உணவு விருந்தகம் இருக்குது, உடம்பு அதான் ரத்தம், அதுக்கு குருதியகம் இருக்குது. ஸோ இப்போ ஐ டொனேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா திட்டங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. நாங்களே பார்த்திங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட்டே பண்ணிட்டோம் ரொட்டிப்பால் திட்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அறிவித்து அதை செயல்படுத்தி அதுக்கப்புறம் அரசியலுக்கு வர ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அண்ணன் மட்டும்தான். நான் எனக்கு தெரிஞ்ச அறிவில் நான் சொல்கிறேன், அவர் மட்டும்தான், வேறு யாரும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஸோ நான் ஹாப்பி தாங்க, நான் செம ஹாப்பி, செம ஹாப்பி. விஜய் நான் அரசியலில் வந்து ரொம்ப ஹாப்பி. படத்தில் பார்க்க முடியாதுன்றது சின்ன வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் ஒரு சைடு மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பல திட்டங்கள் வரும். ஸோ இன்னும் நிறைய அறிவிக்காத திட்டங்கள் நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன், இதெல்லாம் வரும். ஸோ இதுக்கெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநாடு, அதுக்கு தான் மெயின் வெயிட்டிங். தளபதி விஜயனோட தளபதி வெற்றி கழகத்தோட மாநாடு மிக விரைவில் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் தளபதி விஜய் கட்சி ஆரம்பித்ததில் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? ஸோ தளபதி விஜய் எந்த ட்ராக்ல போவார், எந்த மாதிரி இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் நம்ம அரசியல்வாதி ஆகிட்டோம், இனிமேல் நம்ம கட்சி பணிகள் பயங்கரமாக இருக்கும். நம்ம இப்போ வெள்ள நிவாரணத்துக்கு நான் போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது நம்ம தலைவர் வந்து கட்சி ஆரம்பிப்பார்லாம் நமக்கு தெரியாது. ஸோ எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் இதை வந்து ஒரு அங்கீகாரமாக பண்ணுவோம்னு நினச்சி பண்ணியிருக்காரு. ஸோ இனிமேல் எங்கள் செயல்பாடுகள் தமிழகம் ஃபுல்லாக பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கட்சி அப்டேட் நிறைய நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.